ஒரு ஊர்ல சித்தர்கள் மந்திரிச்சு தரக்கூடிய ஒரு தீர்த்தத்துல அதுல நம்ம எந்த ஒரு திங்ஸ் எந்த ஒரு பொருளை போட்டாலும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு அது வந்து அந்த தீர்த்தத்துல கல்லாக மாறிடும். அது என்ன பொருளா இருந்தாலும் சரி, ஆப்ஜெக்டிவா இருந்தாலும் சரி, எல்லாமே அது வந்து கல்லா மாறிடும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இது வந்து நம்புற மாதிரி இல்லையா கௌதம் கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானுமே இதை வந்து நம்பல. பட் ஆனா எனக்கும் லேட்டரா தான் அது வந்து புரிஞ்சிச்சு என்ன இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னா, அவங்க மந்திரிச்சு தரக்கூடிய அந்த தீர்த்தத்தோட பவர்னாலதான் வந்து இப்படி எல்லாமே நடக்குது. இது எங்க நடக்குது அப்படிங்கறத பத்தி டீட்டெயில்டா வந்து சொல்றேன். இதோட இன்னொரு விஷயம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அத்தனை பேத்துமே வந்து கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் நான் சொல்ல போற இந்த ஒரு பிளேஸுக்கு வந்து நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, நான் சொல்ல போறேன்னா நான் ஒன்றும் ஒரு இன்க்ளூடா நான் சொல்ல, இந்த மாறுது அந்த தீர்த்தத்துல கல்லை போட, அதாவது எந்த ஒரு பொருளை போட்டாலும் கல்லாக மாறுது இல்ல, இந்த ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா one of the best experience வந்திருக்கும் உங்களோட லைஃப்ல. ஏன் என்ன ஒரு ரீசன் அப்படின்னா, ஏன்னா எல்லாமே வந்து இந்த அந்த இடத்துல வந்து இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனையோ சித்தர்கள் எத்தனையோ பேர் வந்து அங்க வந்து தியானம் பண்ணியிருக்காங்க, அங்க வந்து இருந்திருக்காங்க, தங்கி இருந்திருக்காங்க. அவங்களோட பவர், அவங்களோட மந்திரங்கள் எல்லாமே அந்த இடத்துல வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப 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 அமைதியான ஒரு இடம். இதை பத்தி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து பார்ப்போம். Hi hello Gautham and G H. சித்தர்கள் மந்திரிச்சு தரக்கூடிய தீர்த்தத்துல எந்த ஒரு பொருளை போட்டாலும் நாற்பத்தெட்டு நாள்ல அது வந்து கல்லாக மாறுது. இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு கொஸ்டின் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ஓடிட்டே வந்திருக்கும். இன்ட்ரோ பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. எப்படி இது நடக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நானுமே அதை நம்பல. இது எப்படிரா இது எப்படிரா how is it possible அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கும் வந்து திங்க் ஆச்சு. பட் ஆனால் எனக்கு லேட்டராக தான் புரிஞ்சிருச்சு இப்படி எல்லாம் நடந்திருக்கு, உண்மை. இது வந்து நடந்திருக்கிறதுங்கிறது உண்மை. இது எங்க அப்படிங்கிறத நான் இப்ப வந்து சொல்றேன். சுருளி வேலப்பர் முருகன் கோயில் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த ஒரு இடத்துல தான் வந்து எக்ஸாக்டா இந்த இமேஜ் ஷோ ஆயிட்டு இருக்குல்ல, இந்த ஒரு இடம் தான். கிட்டத்தட்ட அதாவது ஒன்னு ரெண்டு சித்தர்கள் கிடையாது, பதினெட்டு சித்தர்கள் வந்து தியானம் பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து இருந்திருந்திருக்காங்க. முப்பத்தி மூணு கோடி பேர், முப்பத்தி மூணு லட்சமும் ஆயிரமா கிடையாது, முப்பத்தி மூணு கோடி பேத்துக்கு மேல தேவர்கள் வந்து இங்க வந்து இருந்திருந்திருக்கேன் அப்படிங்கறத சொல்றாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் ஐம்பதாயிரம் ரிஷிமார்கள் வந்து இங்கதான் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இதுல இருந்தே உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளவு எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. சுருளிக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்க முக்காவேத்து முக்காவாசி பேத்துக்கு வந்து தெரியும். அங்க அங்க மோஸ்ட்லி வந்து சித்தர்கள் வந்து அதிகமா வந்து பார்க்கலாம். அங்க சித்தர்கள் வந்து இருக்கிறதுக்கான காரணமே இந்த ஒரு இடம் தான். இந்த முருகன் வேலப்பர் டெம்பிள், அதாவது இந்த முருகன் சுருளி முருகன் வேலப்பர் கோயில், அங்க வந்து முருகன் கோயில் இல்லை அப்படின்னா இங்க இவ்வளவு பெரிய ஒரு விஷயமோ இவ்வளவு பெரிய ஒரு மந்திரங்களோ இவ்வளவு பெரிய ஒரு சித்தர்களோ அங்க வந்து இருந்திருக்கிறதுக்கு நோ மோர் தென் சான்சஸே வந்து இருந்திருக்காது. முக்கியமா அது வந்து பெரிய ஒரு மலை. இன்னைக்கு வந்து அங்க எல்லாத்துக்குமே இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து போட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அங்க யாரு சித்தர்கள் எங்கேயும் உட்காரக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு அங்க போலீஸ், அதாவது ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் வந்து அங்க வந்து அங்க வந்து யாரையுமே இருக்க வர்றது கிடையாது, எல்லாத்தையுமே கிளப்பி விடுறாங்க. ஆனால் இங்க இன்னமும் இந்த கோயில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல இந்த கோயில் வந்து இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. எஸ்பெஷலி இன்க்ளூடிங் நம்ம வந்து சொல்லணும்னா இந்த வீடியோ பார்த்துருக்க நம்ம யாருமே வந்து இருந்திருக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒரு கோயில் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்ப இருந்து, அதாவது அந்த காலத்துல இருந்து சித்தர்கள் இருந்தவங்களா இருக்கட்டும், இங்க வந்துட்டு போனவங்களா இருக்கட்டும், ரிஷிமார்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், கிட்டத்தட்ட லட்சம் கோடியில முப்பத்தி மூணு தேவர்கள் அப்படிங்கிற போது எங்க இருக்கு இதோட கவுண்ட்? அவங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற சொல்றாங்க. ஒரு நாற்பத்தெட்டாயிரம், ஒரு ஐம்பதாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம் ரிஷிமார்கள் வந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற சொல்றாங்க. It's one of the mo highly most powerful temple அப்படிங்கிறத என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இவ்வளோ மந்திரங்கள் இவ்வளோ விஷயங்கள் வந்து அங்க வந்து ஒண்ணு சேருது அப்படின்னா கண்டிப்பா பவர் இருக்கும். அந்த நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு அந்த ஒரு கான்செப்ட் வந்து இருக்குல்ல, ஐ மீன் அது கான்செப்ட் கிடையாது, உண்மையில ரியலா நடந்த ஒரு சம்பவம். என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அவங்க அத்தனை சித்தர்களும் சேர்ந்து, அத்தனை ரிஷிமார்களும் சேர்ந்து, அத்தனை தேவர்களும் சேர்ந்து ஒரு தீர்த்தம் வந்து அங்க வந்து வச்சிருந்திருப்பாங்க. அதாவது எல்லாத்துக்குமே மோர் தென் அந்த அப்ப அந்த டைம்ல வந்து கொடுத்துருந்துருக்காங்க. இப்ப என்ன கண்டிஷன் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இங்க ஒரு தீர்த்தம் வந்து அந்த தீர்த்தத்துல வாங்கிட்டு போய், அதாவது வாங்கக்கூடிய நம்ம, அதாவது மக்கள் வாங்கிட்டு போய் என்ன பண்றாங்க அப்படின்னு அவங்களே சொல்ல மாதிரி சொல்லிதான் வந்து கொடுப்பாங்க. எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு இது வந்து கல்லாக மாறும், கல்லாக மாறப்படும் அப்படிங்கிறத மந்திரங்கள் சொல்லி ஓதி சொல்லப்பட்டு தான் அங்க சித்தர்கள் கையில இருந்து நம்ம, அதாவது நம்ம சாதாரணமான ஒரு மக்கள் கையில வந்து அது வந்து வந்து சேருது. ஆனால் வந்து சேரும் போது எப்பயும் போல நார்மலா ஒரு தீர்த்தமாக தான் வந்திருக்கு. அதுல நீங்க எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் நாற்பத்தெட்டு நாள், அதாவது நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு அது கண்டிப்பா கல்லாதான் வந்து மாறுது. It's one of the stone. எப்படி இது மா எப்படி இது மாறுது அப்படிங்கிறது என்னதான் யோசிச்சாலும் இங்க வந்து என்ன ஒரு ரீசனா வந்து இருக்கு அப்படின்னா இது வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மையா தான் வந்து இருக்கு. இது எப்படின்னு பார்த்தோம்னா ஐயப்பன் கோயிலோட ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்து மோர் தென் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து போயிருப்பாங்க. அங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த கோயிலை மூடுறதுக்கு முன்னாடி பல துண்ணூறுகளை வந்து அங்க வந்து நிறைய கொட்டி அதை வந்து போட்டிருப்பாங்க. அது அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் இது வந்து எப்படி வந்து மாறுச்சு அப்படிங்கிறது அது தெரியவே தெரியாது யாருக்கும். எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கும் அதே மாதிரி தான் ஒரு விஷயம். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான் வந்து நடக்குது. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா நடந்திருக்கு, நடந்துட்டு தான் வந்து இருந்திருக்கு. இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அங்க சித்தர்களோட பவரா இல்ல அங்க இருந்த அவ்வளோ ஒரு பதினெட்டு சித்தர்கள் அப்படிங்கிற போது மொத்தத்துக்கே பதினெட்டு சித்தர்கள் தான் வந்து அந்த அதை சுத்தி வந்து இருந்திருந்திருக்காங்க. அவ்வளவு பேருமே வந்து அவங்க வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிற போது அப்ப எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறத வச்சு பாருங்க. நீங்க சித்தர்களா இருக்கட்டும், அகோரியா வந்து இருக்கட்டும். அகோரி மீன்ஸ் நான் என்ன எதை நான் மீன் பண்றேன் அப்படின்னா சித்தரா வந்து இருந்துதான் மோர் தென் வந்து அகோரியா வந்து மாறி இருப்பாங்க. இந்த சித்தர்களா இருக்கும் போதே மேல இருக்கக்கூடிய சிவனை வந்து வழிபடாத சித்தர்களா இருக்கட்டும், அதாவது அதை தாண்டி வந்து நான் சொன்ன மாதிரி அகோரிஸா வந்து இருக்கட்டும், யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து சிவனை வழிபட்டவங்க தான், சிவனோட வழிகள் கீழே தான் வந்து வந்திருப்பாங்க. அப்படிங்கிற போது அந்த சிவனுக்கிட்ட இருக்கக்கூடிய பவரும் இந்த இந்த சித்தர்களுக்கு, அதாவது ஒரு பதினெட்டு சித்தர்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு மந்திரங்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னா அங்க எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அது எல்லாம் சேர்ந்து இது இந்த கல்லு, அதாவது எந்த ஒரு பொருளை பட்டாலும் கல்லா மாறுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ரீசனாவே வந்து இருந்திருக்கு. அதை தாண்டி இங்க சுருளி வேலப்பர் முருகன் கோயில், இந்த கோயிலுக்கு வந்து நீங்க கண்டிப்பா வந்து போங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல வந்து அந்த கோயில் வந்து அதே இடத்துல வந்து இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. It's highly most powerful அப்படிங்கறத என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும்.
என்ன ரீசன் அப்படிங்கிறதே நான் வந்து சொல்லிட்டேன். அத்தனை சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மோர் தென் அங்க அதிகமா வேண்டிட்டு வந்தீங்க நினைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். இல்லை நீங்க அங்க போறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு உங்க கையில ஏதாச்சும் ஒண்ணு சிக்கலாம், செய்யலாம். இல்லை அங்க ஏதோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றேன்னா இது இங்க அங்க போனோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திங்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க எதுவும் மேபி இருக்கலாம். அது ருத்ராட்சமா இருக்கலாம், இல்ல மாலையா இருக்கலாம், what ever என்ன வேணாலும் இருக்கலாம். கிடைச்சிச்சு அப்படின்னா மேல இருக்கான் சிவன் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து போக வேண்டியதுதான். கண்டிப்பா போயிட்டு வாங்க. ரொம்ப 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 காமான ஒரு பிளேஸ், ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸ். அங்க போனவங்க மோர் தென் சீக்கிரமா கிளம்பணும்னு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. என்ன ஒரு ரீசன் அப்படின்னா அவ்வளோ ஒரு காமான ஒரு பிளேஸ். அங்க கேட்கக்கூடிய பறவைகளோட சத்தமா இருக்கட்டும், அது மயிலோடது, எல்லாத்தோட பேர்ட்ஸோட சவுண்ட்ஸும் நீங்க கேட்கும் போது அப்படி வந்து இருக்கும். ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லாக காமான ஒரு பிளேஸாக வந்து இருக்கும். லைஃப்ல ஒன் டைம் ஆச்சும் ட்ரை பண்ணி பாருங்க. முரு முக்கியமா நான் சொன்ன இந்த சுருளி வேலப்பர் முருகன் கோயிலுக்கு, அதாவது இந்த ஒரு டெம்பிளுக்கு கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. எஸ்பெஷலி மோர் தென் வைப்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட பர்சனலாக ஒரு என்னோட நம்பிக்கை. அதை நான் வந்து சொல்கிறேன், என்னோட ஹோப் அப்படிங்கிறது கூட வச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதை தாண்டி கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் போக ட்ரை பண்ணுங்க. தீர்த்தத்தில் இருந்து எந்த ஒரு பொருள் போட்டாலும் கல்லாக மாறக்கூடிய ஒரே ஒரு கோயில் அப்படின்னா நான் இப்போ வந்து சொல்கிறேன், அதை தான் சுருளி வேலப்பர் முருகன் டெம்பிள், சுருளி வேலப்பர் முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு இடத்துல தான் வந்து நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து ஒரு ஹேஷ்டாக்காக போட்டு கூட தெரிவிக்க விடுங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். எனிவேஸ், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்திருக்கும் நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக இருக்கு, நான் மறக்காம வச்சுக்கோங்க. என்ன பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ண வச்சுங்களா, சோஷியல் மீடியாவில் கௌதம் சர்ச் பண்ணிங்க, நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் உங்க பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸ் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம், மோஜ், ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லா லிங்க்ஸும் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.